நடிகர் கமல்ஹாசனின் வாழ்க்கை ரொம்ப சின்ன வயசுல இருந்தே பொதுமக்களின் பார்வையிலே இருந்துட்டு வருது. ரெண்டு முறை திருமணம் பண்ணிக்கிட்டாரு. அவருக்கு ரெண்டு மகள்கள் இருக்கிறாங்க. பாரம்பரிய பிராமண குடும்பத்துல பிறந்த நீங்க ரெண்டு திருமணம் செஞ்சுக்கிட்டது ஏன்ட்டு மூத்த பத்திரிகையாளர் ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்கிறாரு. அதுக்கு நடிகர் கமல்ஹாசன் ராமன் மற்றும் அவருடைய அப்பா தசரதன் ஆகியோரை உதாரணமா சொல்லி பதில் கொடுத்திருக்கிறாரு. இப்போ இணையத்துல இதுதான் வைரலா பரவிட்டு வருது. tamil சினிமாவில் நடிகர், தயாரிப்பாளர், இயக்குனர், பாடகர், நடன இயக்குனர் என பன்முக திறமை கொண்டவர் தான் கமல்ஹாசன். tamil சினிமாவில் புதிய டெக்னாலஜிகளை அறிமுகம் செஞ்சு வச்ச பெருமைக்கு சொந்தக்காரராக இருக்கக்கூடிய கமல்ஹாசனின் வாழ்க்கை பெரும்பாலும் ஒரு திறந்த புத்தகமாகவே இருந்துட்டு வருது. குழந்தை நட்சத்திரமாய் இருந்து பின்னர் இந்திய சினிமாவின் மிகவும் பிரபலமான நடிகர்களை ஒருத்தராய் இருக்கிறாரு. கமலுடைய வாழ்க்கை ரொம்ப சின்ன வயசுல இருந்தே சினிமாக்குள்ள வந்துருச்சு. ரெண்டு முறை திருமணம் பண்ணிக்கிட்டாரு. முதல்ல வாணி கணபதின்றவங்களே கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. அதுக்கப்புறம் சரிகாவை திருமணம் பண்ணிக்கிட்டாரு. இவங்களுக்குள்ள ஏற்பட்ட கருத்து வேறுபாடால சரிகாவையும் இவர் விவாகரத்து பண்ணிட்டு இப்ப தனிமையில தான் வாழ்ந்துட்டு வராரு. இவருக்கு ஸ்ருதிஹாசன், அக்ஷரஹாசன்ட்டு ரெண்டு மகள்கள் இருக்கிறாங்க. ஸோ கமல்ஹாசனுடைய வாழ்க்கை பற்றி எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒன்றா தான் இருக்குது. ஸோ ஒரு மூத்த பத்திரிகையாளர் இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறாரு. ஒரு பிராமண குடும்பத்திலிருந்து வந்த நீங்க எப்படி ரெண்டு திருமணம் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்ட்டு கேட்டிருக்கிறாரு. அதுக்கு கமல், ஒரு குடும்பத்தின் நற்பெயருக்கும் திருமணத்துக்கும் என்ன சம்பந்தங்க இருக்குது அப்படின்ட்டு சொல்லியிருக்கிறாரு. கமல்ஹாசன் அது மட்டும் இல்லாம, முதல்ல நான் எந்த கடவுளையும் பிரார்த்தனை செய்யறதில்ல, நான் ராமரின் பாதையை பின்பற்றதில்ல, ஒருவேளை அநேகமா நான் அவருடைய அப்பா தசரதன் பாதையை பின்பற்றேன்னு நினைக்கிறேன் அப்படின்ட்டு பதில் சொல்லியிருக்கிறாரு. இந்து புராணங்களின்படி ராமருடைய தகப்பன் தசரதனுக்கு மூன்று மனைவிகள் இருக்கிறாங்க. இதை தான் கமல்ஹாசன் வழக்கம் போல அவருடைய நகைச்சுவை பாணியில கிண்டலா பதில் சொல்லியிருக்கிறாருன்ட்டு நினைக்கிறேன்.